கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அருமையான இந்த நாளில் உங்கள் மத்தியில் கர்த்தருடைய வார்த்தையை பிரசங்கிப்பது கர்த்தர் தந்த கிருபைக்கு அவரை ஸ்தோத்தரிக்கிறேன், அவரை துதிக்கிறேன். இன்று வேத தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் என்னவென்றால் யோவான் புத்தகம் 5ஆம் அதிகாரம். இந்த யோவான் புத்தகம் 5ஆம் அதிகாரத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா, அங்கு ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்து பேர் பெஸ்தையான்ட்டு. அந்த குளத்தில் 5 மண்டபங்கள். அங்கே சூம்பின உருப்புடையவர்கள், அப்புறம் சப்பானிகள், பார்வையற்றவர்கள் எல்லோரும் இருப்பாங்க. எப்போதாவது ஒரு முறை தான் அந்த குளம் கலக்கப்படும். அந்த குளம் கலக்கப்படும் போது எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாக இருந்தாலும் யார் முதலில் இறங்குகிறாரோ அவர்களுக்கு சுகம் கிடைக்கும். அப்படி கிடைக்கிற சமயத்தில் அங்கே ஒரு மனுஷன் 38 வருஷமாக படுத்தே கிடக்கிறான். அவன் ஒவ்வொரு வருஷமும் எப்படி அவன் தன்னுடைய ஜீவனை கழிச்சிருப்பானா, இந்த வருஷம் சுகம் கிடைக்கும், அடுத்த வருஷம் சுகம் கிடைக்கும், இப்படி 38 வருஷமாக இருந்திருக்கான். 38 வருஷமாக இருந்து கூட அவனுக்கு சுகம் கிடைக்கல. அதை அறிந்த இயேசு பக்கத்தில் வந்து சுகமாக்க வேண்டும் என்று விரும்புகிறாயான்னு கேட்குறாரு. அதை கேட்ட பிறகு அவன் ஒரு வார்த்தை சொல்கிறான், ஆண்டவரே, என்னை குளத்துக்கு கூட்டிகிட்டு போய் விடுறதுக்கு ஒருவரும் இல்லையே, நான் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு முந்தி ஒருத்தன் இறங்கிடுறான் அப்படி அவன் தன்னுடைய குறையை சொல்கிறான். அதற்கு இயேசு சொல்கிற ஒரு வார்த்தைன்னா, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொன்ன உடனே அவனுக்கு அற்புதம் சுகத்தை ஆண்டவர் கொடுத்தார். இந்த படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்த உடனே அங்கே இருந்த வேத பாரகர் அவங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, இது ஓய்வு நாளாச்சே, நீ எப்படி நீ சுகத்தை வாங்கிட்டு போகலாம்? 6 நாள் இருக்குது, அந்த 6 நாளுக்குள்ளே நீ சுகம் பெற்றுக்கலாம். இந்த ஓய்வு நாளாக இருக்கே, உனக்கு எப்படி இந்த சுகம் கிடைக்குது, யார் உனக்கு கொடுத்தா? அப்படி அவங்க விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி அவங்க விசாரிக்க ஆரம்பிக்கும் பொழுது அவர் சொல்கிறாரு, என்னை படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொன்னார், இன்னார் என்று நான் அறியேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அதற்கு பின்பு ஆண்டவர் அவனை பார்க்குறாரு தேவாலயத்தில். பார்த்த உடனே தேவாலயத்தை பார்க்கும்பொழுது அவர் சொல்கிறாரு, இனி